என்னை அழைத்தவரே, நீர் கைவிடவே மாட்டீர். என்னை அழைத்தவரே, நீர் கைவிடவே மாட்டீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. அவரை போல வேறொரு தேவன் இல்லை. அவர் உன்னை அழைத்திருக்கிறார். உன் பெயரை தன்னுடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறார். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக நீ இருக்க வேண்டாமா? எத்தனை நாளைக்கு இந்த பாவ சிந்தனை? இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில் அந்த வார்த்தையின் வல்லமையை ருசித்து பார்த்து, யோசித்து பார்த்து, சிந்தித்து பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை பேச ஆரம்பிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய வேதம் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரும். கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு இடரல் ஏற்படாது. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறார்கள். அழுகின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளுகிறவர்கள் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு, அதுக்கு அதிகாரம் உண்டு. சர்வ வல்லமையுள்ள அந்த வார்த்தைகளை விசுவாசித்து அதை தன் வாழ்க்கையில அபியாசப்படுத்துகிற ஒவ்வொரு மனிதனும் ஜெயிக்கிறவனாய் மாறுகிறான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அவர் கிருபை உங்களோடு இருக்க வேண்டும் என்றால், அவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருக்க வேண்டும் என்றால், எந்நேரமும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாக இருங்க. எழுந்த உடனே கர்த்தருடைய வேதத்தை வாசிங்க, மதிய வேதத்தை வாசிங்க, படுக்கும் பொழுது வேதத்தை வாசிங்க, இரவெல்லாம் வேதத்தில் சிந்தனையாக இருங்க. ஒவ்வொரு நாளும் சாப்பிடும் பொழுதும் ஃபோனை பக்கத்தில் வச்சு உலகத்தை பார்க்காம கர்த்தருடைய வேத வசனங்களை பக்கத்தில் வச்சு கேளுங்க. ஆடியோ போட்டு கேளுங்க, ஆடியோ பைபிள் கேளுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. கர்த்தருடைய வேதத்தை வாசிப்போம், நேசிப்போம், சுவாசிப்போம். கர்த்தருடைய வேதமே உங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும். உங்கள் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வேதத்தை மறந்தா பிள்ளைகளை கர்த்தர் மறந்துடுவார். பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் போகும். கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க, வாசிக்க ஆரம்பிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் கொண்டு வருவார். உங்களுக்கும் சமாதானத்தை, சந்தோஷத்தையும், ஆரோக்கியத்தையும், சுகத்தையும், பலத்தையும் கொடுத்து நித்திய ஜீவனையும் கொடுப்பார். கர்த்தருடைய வேத வசனத்தை கனப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா.